ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, தமிழ்நாடு மின்சாரத்தை பொறுத்த மட்டும் 100 யூனிட் மின்சாரம் வந்து வீடுகளுக்கு இலவசமாக கொடுத்துட்ருக்குறாங்க. இலவச விவசாய மின் இணைப்பை பொறுத்த மட்டும் முழுவதுமாக கொடுத்துட்ருக்குறாங்க. ஒரு சில மின் இணைப்புகளுக்கு வந்து 1000 யூனிட் வரைக்கும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா வந்து ஒரு மின் இணைப்பு ஒரு வீட்டிற்கு வந்து பல்வேறு இணைப்புகள் இருந்துச்சுன்னா அது வந்து விதிமுறைப்படி அவை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கள ஆய்வுகளை ஈடுபடுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல் கிடச்சிது. ஸோ அது என்னென்னா, தமிழக மின்சாரத்தை தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து வீடுகளுக்கும் வந்து 100 யூனிட் வரைக்கும் ஃப்ரீ. குடிசை மின் இணைப்பு இருக்குது அப்படின்னா வந்து முற்றிலுமாக அது வந்து இலவசமாக கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த மின் கட்டணத்தை 100 யூனிட் மின் கட்டணத்தை குறைக்கிறதுக்காக பல வீடுகள் என்னென்னா நிறைய மின் இணைப்பு வாங்கியிருக்கிறதா சொல்லி தமிழக மின்சாரத்துக்கு ஒரு புகார் வருது. ஸோ அந்த புகாரின் அடிப்படையில் ஒரு சில இடங்களில் வந்து அந்த மின் இழப்பை வந்து ஏற்படுத்தும் வகையில் இருக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரே வளாகத்துக்குள்ளே அந்த ஒரு மாதிரி என்னென்னா ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஜாமான் போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க, இல்லைனா வந்து ஒரு ரூம் மாதிரி ஒன்று கட்டி இதில் இருக்கிற மின்சாரத்தோடைய ஒயரிங் வந்து பாதி அதுக்கு கொடுத்து 100 யூனிட் ஃப்ரீ ஆக்குறது அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சதில் அது எல்லாமே வந்து ஒன்றி ஒரே சர்வீஸாக வந்து இணைச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ நிறைய பேருக்கு என்ன சந்தேகம் ஆகி போச்சுன்னா, நிறைய பேருக்கு வந்து ஒரு பீதியை வந்து கிளப்பி விட்டுட்டாங்க. என்னென்னா 100 யூனிட், அதாவது ஒரு சர்வீஸ்க்கு மேலே இருந்தால் 100 யூனிட் வந்து ஃப்ரீ கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு பீதியை கிளப்பி விட்டதுனால பொதுமக்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி ஏற்பட்டு போச்சு. அதனால் இதை வந்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கத்தில் தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ஒரு வீடு அல்லது வர்த்தக நிறுவனத்தில் 2 மின் இணைப்பு இருந்துச்சுன்னா அது ஒரே மின் இணைப்பை இணைக்கிறதுக்கு 100 யூனிட் மட்டும் இலவசமாக கணக்கீடு செஞ்ச முறை தான் வந்து இப்போதைக்கு வந்து சென்னையில் வந்து நடைமுறையில் வந்து இருக்குது, அமல்படுத்தியிருக்குது. தென் மாவட்டங்களை இதை வந்து அமல்படுத்துறதுக்கு முடிவாக இருப்பதாகவும் வர்த்தக நிறுவனங்களை கணக்கெடுக்கிற பணி வந்து ரகசியமாக நடந்துட்டு இருக்கிறதாகவும் கடந்த மாதம் வந்து தகவல் வந்து வெளியாக இருந்துச்சு. ஸோ அந்த தகவலுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இந்த மாதிரியான செய்திகள் வந்து நாளடைவில் வந்து ரொம்ப பரவ தொடங்கிருச்சு. இப்போ என்னென்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட இணைப்புகள் பெற்றிருக்கிற விவரங்களை வந்து தொகுக்கப்பட்டு மின் அலுவலர்கள் வந்து கலாவியப்படலில் ஈடுபடுத்தப்படுகிறதாகவும் வாடகைதாரர்கள் எனினும் இந்த அறிவிப்பில் போதிய தெளிவு இல்லைன்னா பொதுமக்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்ற மாதிரியான செய்திகள் தான் வந்து தொடர்ந்து நம்ம முன்னாடியே இந்த வீடியோட முன்பகுதியிலே சொல்லியிருந்த விஷயம். ஸோ இது வந்து ஒரு கோவையில் ஒரு ஆர்டிக்கல் நியூஸ் வந்து நடந்துச்சு. ஒரு பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த நியூஸ் வந்து வெளிவந்துச்சு. ஏன்னா வாடகை குடியிருக்கிறவங்க வந்து அடுக்குமாடி குடியிருப்பு இதில் வந்து விதிமுறை மீறினவங்களுக்கு மட்டும்தான் அந்த மின் இணைப்பை வந்து மெர்ஜ் பண்ணியிருக்கிறாங்களே தவிர எல்லாருக்கும் வந்து இது பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது அப்படின்றது வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவோட நோக்கமும் அதுதான். இது வந்து விதிமுறையை மீறி தமிழக அரசு வந்து ஒரு வீட்டு மின் இணைப்புக்குன்னா இந்த ஸ்ட்ரக்சர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு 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 அமைப்பு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதை மீறி செயல்படுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான ஒருங்கிணைந்த மின் இணைப்பாக கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இது நீங்கள் தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்க வேண்டாம் அப்படின்ற தகவலும் கொடுத்துருக்காங்க. அப்படி எதுவும் சந்தேகம் இருக்குதுன்னா கூட நீங்கள் பக்கத்தில் உள்ள இபி அலுவலகத்திலே நீங்கள் போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இபி சம்மந்தமாக இந்த மாதிரி யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா நீங்கள் ஆஃபீஸ்லேயே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலான்ற தகவலை தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை உங்களுக்கு கூட பகிர்ந்துக்க நினச்சேன். நன்றி நண்பர்கள், என்னோட பார்ப்போம்.